Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அருமையான ஒரு லேண்டுங்க. மொத்தம் நாலரை ஏக்கர் விற்பனைக்கு இருக்கக்கூடிய ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா தாராபுரம் டு உடுமல்பேட்டை செல்லக்கூடிய ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இதோட விலை தாங்க. நல்ல ஊரடி பூமி. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான விலை. பொதுவாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல விலை விற்று கொண்டு இருக்கிறார்கள் எல்லா இடத்துலையும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மூணு ஏக்கராக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி. அருமையான விவசாயம் செஞ்சுட்டு இருந்த ஒரு பகுதி. இந்த பூமிக்கு சுற்றிலுமே பாருங்கள். இப்போ நம்ம பூமியிலேருந்து ஈஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, கொஞ்சம் காலி இடங்கள் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் மெயின் ரோடு இருக்குது. அதோட டுவர்ட்ஸ் நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா வீடுகள், கோயில்கள், குடியிருப்புகள் எல்லாம் அருமையாக இருக்குது. இப்போ அப்படியே இந்த பூமியோட சவுத் சைடில் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா தோட்டம் இருக்குது. பூமிக்கு மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு தென்னந்தோப்பு. இப்படி சுற்றியுமே நல்ல அருமையான ஒரு பகுதி இருக்கக்கூடிய பூமி தாங்க இது. பாருங்கள், எல்லாமே குடியிருப்பு. இதோட விலை மாத்திரம் எப்பவுமே நம்ம சேனலில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த ஏரியாவில் எவ்வளோ விலை கம்மியாக இருக்குமோ அந்த ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் அப்டேட் ஆகும். இதை நாங்கள் திரும்ப திரும்ப திரும்பி சொல்லிகிட்டு இருக்கோம். பாருங்கள், அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. வெஸ்ட் சைடில் பாருங்கள் எப்படி எல்லாம் தோப்பு இருக்குன்னு பாருங்கள். இந்த பூமியில் வந்தீங்கன்னா தண்ணி கரண்ட் எதுவுமே கிடையாது. ஏன்னா பக்கத்தில் ஒரு இன பூமி இருந்து அந்த பூமியில் தண்ணி கரண்ட் இருக்கனால அது பெருசாக யாருமே அதை மைண்ட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ இந்த பூமி விற்பனைக்கு வருது. வேணுங்கிறவங்க நீங்கள் அமைச்சுக்கணும். தண்ணி கரண்ட் இதெல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம போகலாம். ப்ராப்பர்ட்டி பற்றி நீளமாக வந்துடுதுங்க. வடக்கு தெற்கு நீளமாக ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. மண்ணை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவீங்க இது எப்படி அருமையாக விவசாயத்துக்கு உகந்ததா, முதலீட்டுக்கு ஏற்றதா அப்படிங்கிறது ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதோட உன்னியர் பூமி பக்கத்தில் இருக்குது. அந்த பூமி பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழியாக இருக்குது. கொஞ்சம் கல்லுகள்லாம் இருந்தனால எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேயே சின்ன வேலை செய்ய வேண்டியது இருக்குது. சரிங்களா? இந்த பூமி அப்படியே நீங்கள் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து எழுபதாவது கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து எழுபதாவது கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் ரோடுகள், நல்ல பஸ் ரூட் இருக்குது. கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தாராபுரம், பல்லடம், திண்டுக்கல் இந்த ரோடெலாம் வரும் உங்களுக்கு. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீரை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். உடுமல்பேட்டைக்கும் தாராபுரத்துக்கும் சென்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயம்புத்தூர்லேருந்து சொன்ன மாதிரி எழுபத்தி ஒரு கிலோமீட்டரில் அட்டகாசமாக அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு.
நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. இதோட விலை நான் இப்போ சொல்ல போகிறேன் பாருங்கள். ஒரு ஏக்கரின் விலை ஃபைனல் ரேட். அதான் நிறைய நண்பர் என்ன நினைக்கிறீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இவங்க ஒரு ரேட் சொல்லுவாங்க, நம்ம இன்னும் கூட கம்மியாக கேட்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பொதுவாக இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்க எங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குற ரேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம். விலை ஏற்றி சொன்னோம்னா லேண்ட் ஓனர் விலை ஏற்றிட்டே போயிடுவாங்க. அதனால் கொடுக்குற ரேட்டு மட்டும்தான் நம்ம கால்குலேஷன் சொல்லியிருக்கோம். இது இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாங்க. இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணங்காட்டி தான் இந்த ரேட்டு. புரிஞ்சுதுங்களா? எங்கேயுமே இந்த மாதிரி விலையில் கிடைக்காது. உடனடியாக நீங்கள் வந்து கிரையம் பண்ணிங்கன்னா அந்த ரேட்டில் அமையலாம். ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப பெருசான ஒரு மாற்றங்கள் வராதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துலேருந்தும் பக்கம், தாராபுரத்துலேருந்து பக்கம், உடுமல்பேட்டையிலேருந்து பக்கலாம் பக்கம், மடத்துக்குளமெல்லாம் தாண்டி போயிடும். இந்த மாதிரி சர்க்கிள்குள்ளேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்லா அருமையாகவும் இருக்குது. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தாராளமாக வாங்குறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பகுதியில் கேட்குறவங்க இதை விட விலை கம்மியான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. மொத்தமாக நாலரை ஏக்கருக்குள்ளே இருக்குங்க. ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் அப்படின்னா எவ்வளோ ஆச்சு? ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பக்கம் வருது. அந்த மாதிரி ஃபண்டு இருக்கிறவங்க தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து நீங்கள் தோட்டம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. ஏன்னா சுற்றிலுமே தென்னந்தோப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஜலக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிணறோ போர்வெல்லாம் அமைச்சிக்கிறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஊரடி பூமினால் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பக்கத்தில் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஊரடியாக இருக்கிறனால, வீடுக்கு பக்கத்தில் இருக்கிறனால ஒரு தோட்டம் வீடும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பூமியில் தோட்டம் பண்ணிவிட்டு உள்ள ஒரு வீடையும் கட்டிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பாதுகாப்பாகவும் நல்ல சிறப்பாகவும் நீங்கள் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு இன்டிமேஷன் கொடுக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ரெக்யர்மெண்ட்னு கொடுத்துருக்கோம். India prop dot com C M S public register. இது எதுக்கு கொடுத்துருக்கோன்னு கேட்டிங்கன்னா, யாராவது ப்ராப்பர்ட்டி விற்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ப்ராப்பர்ட்டி தேவை அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக பதிவு பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை அழைத்து பேசுவோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், அடுத்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து குழி கிடையாதுங்க, இந்த மட்டமான பூமி தான். கொஞ்சம் கல்லெல்லாம் இருக்காங்கன்னு கொஞ்சம் எடுத்திருக்காங்க. இந்த மேடு இப்போ நம்ம வீடியோ எடுத்துருக்கிற இடத்துல ஒரு மேட்டில் நின்று வீடியோ எடுக்கிறாங்க. இந்த மேட்டு மண்ணெல்லாம் நீங்கள் மட்டம் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பக்கத்தில் பூமி என்ன இது இருக்கோ ஹைட் இருக்கோ அந்த ஹைட்டுக்கு வந்துடும். சரிங்களா? ஆகவே மண்ணெல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் அந்த பகுதியில் இதுவும் அந்த நீல வாக்குலேயே இருக்குது. ஒரு சின்ன வேலை தான். ஜேசிபி வர சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு இருக்கும். செலவு பண்ணிங்கன்னா அந்த பூமியும் இதெல்லாம் சேர்த்து அட்டகாசம் எடுத்துக்கலாம். இந்த பூமியும் இதோட கிழவரத்தில் இருக்கிற பூமியும் ஒரே மட்டமாக இருக்கும். அது நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
போட்டிங்கன்னா நீங்கள் எதாவது விவசாயத்தை பண்ணிக்கிறக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறோம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஊரடி பூமிங்க, சகல சௌகரியங்களோடு இருக்குது. தண்ணி கரண்ட்டு நீங்கள் அமுச்சிட்டிங்கன்னா சிறப்பான ஒரு பூமி. இந்த விலையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்கள் யோசிச்சே பாருங்கள், எங்கேயுமே கிடைக்காது. மலை அடிவாரத்தில் சொல்கிறாங்க, ஏக்கர் முப்பது நாற்பது சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நியாயமான ரேட்டு, அர்ஜென்ட்டாக கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பக்கத்தில் வந்து பூமி இது மட்டம் இருக்குதுங்க. இது அப்படியே மண்ணை தள்ளி விட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு ஈக்குவல் ஆயிரும். ஏதாவது விவசாயிகள் தென்னை, வேறு ஏதாவது மா என்ன வேணுமோ நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். கோழி பண்ணை வைக்கிறதாலும் வச்சுக்கலாம். ஊரடி இருக்குது, வாங்கி தாராளமாக வைங்க. நல்ல அருமையான பூமி. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வேணும் அப்படின்னா பெய்டு கஸ்டமர், அதாவது எல்லாருமே ஒரு கால் வந்து எல்லோரும் கூப்பிடுவாங்க, வாங்க விருப்பம் இருக்குது, பெய்டு ஆப்ஷன் நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இருக்கவங்க மட்டுமே இதோட லொக்கேஷன்ஸ் கொடுத்துட்றோம். தாராளமாக லொக்கேஷன் பார்த்துட்டு எங்களை கூப்பிடலாம். நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, அருமையான லொக்கேஷன், விலை வந்து ரொம்ப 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 கம்மியான விலை. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பவும் இந்த விலைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்காது. பணம் இருக்கிறவங்க தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்து வர ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துட்டே இருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.